ஆயாகிட்ட 100 ரூபா வாங்கினு சொல்லுவியே, ஆயாகிட்ட 100 ரூபா வாங்கி சொல்லுவியே, ஆயா கிட்ட 100 ரூபா வாங்கி சொல்லுவியே.
வேலையிலேருந்து என்னையே கூப்பிட்டு வருவார் எங்கள் வீட்டுக்காரு. பசங்களையும் ஸ்கூல்லேருந்து அவர் தான் கூப்பிட்டு வருவார். இன்றைக்கி வேலை இல்லை, வீட்டில் தான் இருந்தார். திடீர்னு ஃபோன் வந்தது வேலைக்கு வர சொல்லி.
ஆ.
லைட் எரியல அப்படின்னு சொல்லிட்டு கடை அது குடோனு கூப்பிட்டாங்கன்னு சொல்லிட்டு போனார்.
ஐயா.
போயிட்டு அதுக்கப்புறம் நான் வேலை செஞ்சுட்டு இருக்கும்போதே ஃபோன் பண்ணேன் எங்கள் வீட்டுக்காருக்கு.
என்ன புடிச்சிட்டா என்ன பண்ண போற?
இந்த வந்துடுறேம்மா முடிஞ்சிடுச்சு அப்படின்னு சொன்னார். அப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து பண்ணால் சுவிட்ச் ஆஃப்னு வந்தது.
என் மருமவ உயிரோட வர போறானா?
அப்புறம் கூட வேலை செய்கிறவங்களுக்கு பண்ணேன். அவங்க வந்து நான் போகல வேலைக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க.
என்ன பார்க்க போறோமா?
சரி மறுபடியும் எனக்கு வேறு நம்பர்லேருந்து ஃபோன் வருது. எங்கள் வீட்டுக்காரர் தான் எனக்கு வேறு நம்பர்லேருந்து செல்லு சுவிட்ச் ஆஃப் ஆகிட்டோன்னே வேறு நம்பர்லேருந்து ஃபோன் பண்ணுறாருன்னு நான் நினச்சேன். பார்த்தா இந்த மாதிரி மயக்கம் அடிச்சு விழுந்துட்டாங்க, கரண்ட்டு ஷாக் அடிச்சு அப்படின்னு சொன்னாங்க. சரி மயக்கத்தில் தான் இருக்காங்கன்னு நான் நினச்சேங்க. இங்கே வந்து பார்த்தா தாங்க தெரியுது எனக்கு என் புருஷன் இல்லைங்க. எனக்கு இப்போ நாங்கள் எங்கெங்க போகிறது இப்போது? எனக்கு என் புருஷன் வேணுங்க. என் பிள்ளைங்க ரெண்டு அனாதையாக நிற்கிதுங்க. எங்கெங்க நான் போகிறது? என் புருஷனுக்கு ஒரு நோய் நொடி எதுவுமே கிடையாதுங்க. யார் எந்த நேரத்தில் வேலைக்கு கூப்பிட்டாலும் ஓடுவாருங்க. அவர் எலக்ட்ரிஷியன் வேலை செய்கிறாரு. எங்கே வேலைக்கு கூப்பிட்டாலும் ஓடுவாருங்க. அவரு யாருக்கிட்டையும் வரமாட்டேன்னு சொல்ல மாட்டாருங்க. எந்த நேரமும் பார்க்க மாட்டாருங்க. ஆனால் இன்னைக்கு வீட்டுக்கு வரலைங்க. நான் இந்த வந்துடுறேம்மா, சாப்பிட்டு இருங்க வீட்டில் அப்படின்னு. அவர் வரதுக்குள்ளே நாங்கள் பாயெல்லாம் போட்டு தூங்கணுங்க. அவர் வந்தோடனே தூங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஓடினாருங்க வீட்டிலேருந்து. வீட்டில் வந்துடுறேன்னு சொன்னார். வேலைக்கு ரெகுலராக போகிற இடம் கூட கிடையாது. ஃபால்ட்டுன்னு தானே ஓடினாரு, லைட் எரியலன்னு தானே சொன்னாங்க. அவ்வளோதான் எனக்கு தெரியும். எனக்கு ஃபோன் வரவே தான் பயம் வந்து ஓடி வந்தாங்க. நான் மயக்கத்தில் தான் இருக்காரு, காப்பாற்றிடலாம், கை கால் அடிபட்டிருந்தா கூட கூட்டு போயிடலாம் தாங்க நான் நினச்சேன். என் புருஷன் உயிரோட இல்லைன்னு சொல்கிறாங்கங்க.
இந்த குடோன்ல இருந்து யாராவது உங்களுக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்களாமா?
யாரும் சொல்லலைங்க எனக்கு.
யாரும் ஃபோனும் பண்ணல. இங்க இருந்து ஹாஸ்பிட்டல்ல இருந்து தான் ஃபோன் பண்ணாங்க. வேற யாருமே ஃபோன் பண்ணவே இல்லை.
எனக்கு யாரும் சொல்லலைங்க. நான் ஃபோன் மேலே ஃபோன் பண்ணா எடுக்கலைங்க அவர். அதுக்கப்புறம் வேலை செஞ்சுன்னு இருக்கிறாரு நினச்சின்னு இருக்கிறேங்க நான்.
இது வரைக்கும் அந்த ஓனர் கூட எங்க வரைக்கும் சொல்லவே இல்லை, எதுவுமே சொல்லவே இல்லை.
வேலை செஞ்சுன்னு இருக்கிறாரு நினச்சி செல்லு சுவிட்ச் ஆஃப் ஆகவே தாங்க பயந்தேன். அப்புறம் வேறு யாருக்கும் ஃபோன் பண்ணாங்க கூட வேலை செய்கிறவங்களுக்கு. அவங்க இன்னைக்கு போகலன்னு சொன்னாங்க. சின்ன வேலை தான்மா, நான் அவர் மட்டும் போகிறேன்னு சொன்னார், நான் போகலன்னு சொன்னாங்கங்க. ரெண்டு பேர் வேலை செய்வாங்க, ரெண்டு பேர் கூட. அவங்க ஒரு ஆள், எங்கள் வீட்டுக்காரர் ஒரு ஆள் தாங்க போயிருக்காரு, ஒரு ஆள் தாங்க போயிருக்கிறாரு. நான் போகும்போது வேணாம் சொன்னேனே நான், நாளைக்கு பார்த்துக்கலாம் சொன்னேன். இல்லைம்மா லைட் எரியணும், கடை வச்சுருக்காங்க, இருட்டாந்தா எப்படி அப்படின்னு சொல்லிட்டு ஓடினாருங்க. வேலைக்கு பயப்பட மாட்டாருங்க அவரு. வேலையெல்லாம் பயப்படவே மாட்டாருங்க. வேலை யார் கூப்பிட்டாலும் போய் செஞ்சுட்டு வருவாருங்க.
ம். இப்போ அந்த ஓனர் சைட்லேருந்து ஏதாவது உங்கள்கிட்ட பேசுனாங்களாம்மா?
யாருமே வரலைங்க எனக்கு. யார் வந்து என்ன பிரயோஜனம்? என் புருஷன் உயிர் வருமாங்க? என் புருஷன் உயிர் வருமாங்க? என் பிள்ளைங்க ரெண்டும் அனாதையா நிற்குதுங்களாங்க. என் பிள்ளைங்க எப்படிங்க பதில் நான் சொல்லுவேன்? என்னால் வாய் விட்டு சொல்ல முடியலைங்க. அப்பா இல்லைன்னு சொல்ல முடியலைங்க அதுக்கிட்ட. என்னால் என் பிள்ளைங்க கிட்ட என்னால் பேச கூட முடியலைங்க. அப்பா எங்கம்மான்னு கேட்குறேங்க, ஏம்மா இன்னும் வரலன்னு கேட்குதுங்க. நான் எப்படிங்க பதில் சொல்லுவேன்? குழந்தைங்க அதுங்க, குழந்தைகிட்ட நான் என்னங்க சொல்லுவேன்? ஐயோ, என் புருஷன் 14 வருஷமா வேலை செய்கிறாருங்க இந்த வேலைய. இந்த மாதிரி ஒரு நாள் ஆனது இல்லைங்க. 14 வருஷமா வேலை செய்கிறாருங்க. 14 வருஷமா வேலை எடுத்து செஞ்சுன்னுக்கிறாருங்க. ஒரு நாள் கூட ஒரு சின்ன காயம் கூட வராதுங்க கையில.
என்ன நடந்துச்சுன்னு யாராவது சொன்னாங்களாம்மா?
எதுவுமே சொல்லலைங்க எனக்கு. எனக்கு வேற நம்பர்ல இருந்து எங்க வீட்டுக்காரர் தான் பேசுறாருன்னு நினைச்சு சொல்லுப்பான்னு சொன்னேனே நானு. என்னப்பா சொல்லு லேட் ஆகுமா அப்படின்னு கேட்டேனே. ஏன்ப்பா இவ்வளோ லேட்டு நான் கேட்டேனே. எனக்கு டைம் நான் பார்க்கல. என் புருஷன் எப்போ வருவாத பார்த்தேன்.
கரெக்டா 10:58க்கு ஃபோன் வந்திருக்கு. 6 மணிக்கு போனவருக்கு 10:58க்கு ஃபோன் வந்திருக்கு.
நான் பார்த்தேனே, நான் ஃபோன் பண்ணனே, நானே ஃபோன் பண்ணனே. வேற நம்பர்ல இருந்து கூப்பிடுவாரு, லேட் ஆயிடுச்சுன்னா செல்லு சுவிட்ச் ஆஃப் ஆயிட்டா கூட வேற நம்பர்ல இருந்து எனக்கு பண்ணுவாரு. செல்லு சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சுமா, அதான் வேற நம்பர்ல இருந்து கூப்பிட்டதே வந்துடுறேன்னு சொல்லுவாரு. அப்படி சொல்றாரு தானே நான் எடுத்தேன். அப்படி சொல்றதுக்கு தான் ஃபோன் பண்றாருன்னு நினைச்சேனே. நான் என் வீட்டுக்காரர் குரல் மாதிரி இருக்குதுன்னு தான் நான் கேட்டேனே. யாருங்கண்ணே சொல்லுங்க, நான் கேட்டேனே. எப்போ வரும்னு கூட நான் கேட்டேனே. மயக்க அடிச்சு கிடக்குறாங்கம்மா, கரண்ட் ஷாக் அடிச்சிச்சு. சரி கையில காலில் காயம் தூக்கி நான் ஆஸ்பத்திரிக்கு நான் கூட்டு போகலான்னு பார்த்தேனே. நான் கூட்டு போறேங்க தான் வரேங்க வேலை செய்யற இடத்துக்கு, எங்கெங்க சொல்லுங்க நான் சொல்றேனே. கடைசியில் அவங்க ஆஸ்பத்திரியில இருந்து தான் பண்ணியிருக்கிறாங்களா என்ன பண்ணாங்கன்னு எனக்கு தெரியாதுங்க. அவங்க எங்கேருந்து பண்ணாங்கன்னு எனக்கு தெரியாதுங்க. எங்கேருந்து பண்ணாங்கன்னு தெரியாதுங்க. என் வீட்டுக்காரர் செல்லு எப்படிங்க சுவிட்ச் ஆஃப் ஆச்சு? என் வீட்டுக்காரர் செல்லு சுவிட்ச் ஆஃப் எப்படிங்க ஆச்சு?
என் மாமா
ஆன்ல தானேங்க இருந்தது, எப்படி சுவிட்ச் ஆஃப் ஆச்சு?
எங்க மாமனை எழுப்பி கூட்டுவாங்க. அவன் தனியா இருக்க மாட்டானே.
நான் போன் பேசுறேனே, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி போன் பேசுறேனே.
அவன் எங்கேயும் தனியா போக மாட்டானே.
முடிஞ்சிருச்சுமா, வேலை முடிஞ்சிருச்சுமா, அதை ஆன் பண்ணி விட்டு வரேன்னு சொன்னாரு. சொல்லிட்டு மறுபடியும் ஒரு 10 நிமிஷம் கழிச்சு போன் பண்ணா சுவிட்ச் ஆஃப்னு வருது. சுவிட்ச் ஆஃப் வர எனக்கு பயம் வந்துச்சு. சுவிட்ச் ஆஃப் ஆகாதே செல்லு, சுவிட்ச் ஆஃப் ஆகாதே செல்லு, சுவிட்ச் ஆஃப் ஆகாதே. காலையிலேருந்து வேலைக்கு போயிருந்தா கொஞ்சம் நிம்மதியாக இருந்திருக்குமே, வேலை கூட போகலையே இன்னைக்கு. வீட்டில் தாம்மா இருக்கிறேன் சொன்னாரே. வீட்டில் தாம்மா இன்னைக்கு காலையிலேருந்து வீட்டில் தாம்மா இருக்கிறேன் சொன்னாரே. ஐயோ கடவுளே, நான் எங்கே போய் சொல்லுவேன்? நான் யாருக்கிட்ட போய் கேட்பேன் என் வீட்டுக்கார? நான் எங்கே போய்